நூற்றி பதினொன்னாம் சங்கீதம் அல்லூயா செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன் கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாயிருக்கிறது அவருடைய செயல் மகிமையும் மகத்துவமும் உள்ளது அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார் கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர் தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார் தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார் ஜாதிகளின் சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு கொடுத்ததினால் தமது கிரியைகளின் வளத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினார் அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமும் மாணவிகள் அவருடைய கட்டளைகளையெல்லாம் உண்மையானவைகள் அவைகள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களுக்கும் உறுதியானவைகள் அவைகள் உண்மையும் செம்மையுமாய் செய்யப்பட்டவைகள் அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார் அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமும் ஆனது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு அவர் புகழ்ச்சி என்றைக்கும் நிற்கும் அமேன்